டிவிகேல சேர்ந்த அடுத்த நாள் ஒரு பிரஸ் மீட் இன்னைக்கு தமிழ்நாடு எதிர்பார்க்குது. இன்னைக்கு இண்டிகோ விமானத்துல போனாராம்.
அது ரிப்பேர் ஆயிடுச்சு.
விமானம் ரிப்பேர் ஆச்சுன்னதுக்கு செங்கோட்டையன் சென்ற விமானம் விபத்து ரிப்பேர்ன்ற அளவுக்கு அப்படின்ற அளவுக்கு பேசுறாங்களே, திடீர்னு ஊடக வெளிச்சம் செங்கோட்டையன் மேல.
இல்லைங்க, அது செங்கோட்டையனுக்காக அந்த கிடைத்த ஊடக வெளிச்சம் இல்லை. விஜய், அதாவது தாவைக்காக, தாவைக்கால இன்னைக்கு எது நடந்தாலும் பெரிய செய்தி ஆகுது, ஹெட்லைன், அதாவது கண்டினியூஸ் லைஃப். ஏன்னா the entire political ground is centre around Vijay. Vijay தான் இங்கே மையப்புள்ளியாக இருக்கிறார். அவரை சுற்றி தான் இந்த அரசியல் வந்து தமிழக அரசியல் இனிமே இயங்கும்.
ம் ம்
To some extent we can say South Indian politics கூட, but maybe that is little bit later.
Okay, அதை சுத்தி தான் நம்ம எங்கிட்டே இருக்க விஷயங்கள்.
ஆமாம், இனிமே அது அதை சு- விஜயை சுற்றி தான் இயங்கும். விஜயை சுற்றி தான் வந்து இ- இயங்கியது, இயங்கும், நாளைக்கும் இயங்கிக் கொண்டிருக்கும்.
ஓகே, ஆனா அவரோட அலுவலகத்துல பாத்தீங்கன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயோட போட்டோ வச்சு ஒரு பேனர் வச்சுட்டாரு.
ஆமாம்,
சட்ட பாக்கெட்ல ஜெயலலிதா. அது குறிச்சு டிவிக்கெல்லாம் எதுவுமே சொல்லல. நீங்க நீங்களாவே இருங்க.
அது சொல்ல மாட்டாங்க. It's a டெமோக்ரஸிங்க.
ஆ
உங்க பாக்கெட்ல நீங்க எதை வேணா வச்சுக்கலாம்.